அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதுல் மஜீத். அல்லாஹும்ம பாரி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பரக்கத்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதுல் மஜீத். அளவற்ற அதாவது அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கிறதுக்கு அல்லாஹ்விடத்தில் நான் அதிக அதிகமாக துவா செய்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோங்கன்னு கேட்டிங்கன்னா, அதாவது அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்காங்க. நம்ம வாழ்க்கையில் இந்த 5 விஷயங்களை பின்பற்றி வந்தோம்னா நம்ம வாழ்க்கை இம்மையும் மறுமையும் சிறப்பாக இருக்கும். நம்ம வாழ்க்கையில் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா பரக்கத்தையும் செல்வத்தையும் கொடுப்பான். கஷ்டம் நஷ்டங்களை நீக்கி நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுப்பான். சுபஹானல்லாஹ். அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய இந்த 5 விஷயங்கள் என்னென்னு பார்ப்போம். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். அப்போ தான் நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரியும். அதாவது நான் என்ன சொல்கிறேங்கிறது விவரமாக உங்களுக்கு புரியும் இன்ஷா அல்லாஹ். அதாவது அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னோட வாழ்க்கையில் வாழ்ந்தும் அதை செஞ்சும் காமிச்சிட்டு போயிருக்காங்க. சஹாபாக்களும் நல்லடியார்களும் அதை பின்பற்றியிருக்காங்க. அதே தொழுகை, அதே சூறாக்கள், அதே தான் நம்ம கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு தனியாக நமக்கு தனியாக அவங்க என்ன செய்யலை, கொடுக்கல. ஃபஸ்ட்டு அல்லாஹ்வோட தூதர் சொல்கிறாங்க, ஒரு மூமின்ட்ட இருக்க வேண்டிய முதல் விஷயம் தொழுகை. தொழுகை வந்து ஒரு மனிதன்கிட்ட நேராக கரெக்டாக நேரத்துக்கு தொழுதானா அவன்கிட்ட எல்லா விஷயமும் என்ன இருக்கும், கரெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ ஒரு இஸ்லாத்தில் 5 தூணில் ஒரு தூணாக தொழுகை இருக்குது. தொழுகை இல்லைன்னு கேட்டிங்கன்னா ஒரு மனுஷன்ட்ட என்ன இருக்காது, எந்த ஒரு விஷயமும் சரியாகவே இருக்காது. குரானில் அல்லாஹ் தொழுகை நிலைநிறுத்துங்கள், நிச்சயமாக தொழுகை அசுத்தத்தையும் தீமையும் என்ன செய்ய தடுக்குது. அதாவது கெட்டதை விட்டு தடுத்து நல்லதை உங்களுக்கு தருது. அது மட்டும் இல்லை, பஜர்லேருந்து இசா வரைக்கும் ஒரு நேரத்தை சொல்வது முஸ்லீம் என்ன செய்ய நம்மளோட கடமையாக இருக்குது. அப்போ தொழுகையை நம்ம ஃபஸ்ட்டு பேணுதலாக தொழுகணும். பஜர் தொழுகையிலேருந்து இசா தொழுகை வரைக்கும் அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, யார் 5 நேர தொழுகைகளை பேணுதலாக தொழுகிறார்களோ அவர்களை பார்த்து ஷைத்தான் பயப்படுகிறான். அவர் பக்கத்தில் வந்து வழிகெடுக்க என்ன செய்கிறான், பயப்படுறான். அது மட்டும் இல்லை, 5 நேரம் தொழுகை தொழுபவர்களுக்கு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை தருவதாக வாக்களிக்கின்றான். அடுத்து கேட்டிங்கன்னா, நம்ம 5 நேரம் தொழுகிறனால நமக்கு உடம்பு ஆரோக்கியம் மட்டும் இல்லை, நம்ம மனதில் உள்ள கஷ்டங்கள் நீங்குது. நம்ம ஒவ்வொரு தொழுகையும் தொழுகிறப்ப நம்மளோட சிறு பாவங்கள் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கேன். நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்ய வேண்டிய முதல் விஷயம் தொழுகையை நம்ம வாழ்க்கையில் சீராக்குறது. இரண்டாவது கேட்டிங்கன்னா, குரானை வந்து நம்ம அதிகமாக ஓதுறது. எனக்கு நேரம் இல்லை, டைம் இல்லைன்னு சொல்லாமல் இப்போ செல்லுலேயே நம்ம குரானை ஏற்றிக்கலாம், ஓதுக்கலாம். தினமும் ஒரு தாளாவது நம்ம குரான் ஓதணும். பெண்கள் நேரம் கிடைக்கிறப்ப காலைல பஜருக்கு அப்புறம் சூரா யாசின் ஓதலாம், மகரிப்புக்கு அப்புறம் வாக்கியா சூரா, தபாரக்கல் சூரா, தினமும் குரானில் ஒரு பேப்பராச்சும் நம்ம என்ன செய்யணும், எடுத்து பார்க்கணும். மூன்று விஷயங்களை பார்த்தாலே நன்மை என்று அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. அதில் ஒன்று காபத்துல்லாவை பார்த்தாலே நன்மை, இரண்டாவது தாய் தகப்பனை பார்த்தாலே நன்மை, மூன்றாவது கேட்டிங்கன்னா குரானை பார்த்தாலே நன்மை என்று அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. அப்படி நம்ம இன்றைக்கி பெரும்பாலான முஸ்லீம்கள் நஷ்டம் அடைந்ததற்கு நம்ம வீட்டில் அடிக்கடி சண்டை, பிரச்சனைகள், சைத்தான் வர்றதுக்கும் காரணமாக இருக்கிறது, குழப்பங்கள் நிலவுறதுக்கும் கஷ்டங்கள் நீருக்கிறதுக்கும் இந்த குரானை நம்ம எடுத்து ஓதாமல் எனி டைம் நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ் பாதுகாத்த மக்களை தவிர டிவிகளிலும் செல்ஃபோனிலும் நம்ம நேரத்தை வீண் விரயம் செய்வதான். அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, எந்த வீட்டில் சூரா பக்ரா ஓதப்படுமோ அந்த வீட்டில் 40 நாளுக்கு ஷைத்தான் நுழையவே மாட்டான். சூனியம் செய்யும் ஆணும் பெண்ணும் என்ன செய்யணும், உள்ள நுழையவே முடியாதுன்னு சொன்னாங்க. அப்படி இருக்கிறனால நம்ம என்ன செய்யணும், குரானை ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். இரண்டாவது. மூணாவது விஷயம், நமக்கு நேரம் கிடைக்கிற எல்லா நேரமும் திக்ரு செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். நம்ம படைத்த இறைவனை நம்ம என்ன செய்யணும், திக்ரு செய்யணும். இப்போ தொழுகணும், குரான் ஓதணும்னா நம்ம ஒது செய்யணும், சுத்தபத்தமாக இருக்கணும். ஆனால் திக்ரு செய்கிறதுக்கு நம்ம எனி டைம் எல்லா நேரமும் நம்ம படைத்த இறைவனை திக்ரு செய்யலாம். காலையும் மாலையும் உங்கள் படைத்த இறைவனை திக்ரு செய்கிறார்னு அல்லாஹ் குரான்லேயே சொல்கிறான். நபிகளோட பழக்கமும் அதாவது தான் இருந்துச்சு. பஜருக்கு அப்புறமும் அசருக்கு அப்புறமும் திக்ரு செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க. நம்ம எல்லா வேலையும் செய்து கொண்டே சுபான்லா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், சுபான வபிஹம்திக்கு, இந்த மாதிரி நிறைய திக்ரு இருக்குது. ஒவ்வொரு திக்கு ஓதுனாலும் நிறைய நன்மைகள் இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யலாம், காலையிலையோ எந்த நேரமும் நமக்கு டைம் கிடைக்கிற எல்லா நேரமும் நம்ம படைத்த இறைவனை என்ன செய்யலாம், அதிகமாக திக்ரு செய்யலாம். அடுத்து நம்மகிட்ட இருக்க வேண்டியது நல்ல ஒழுக்கமும் நல்ல அன்பும். நம்ம வந்து என்ன செய்யணும், தினமும் என்ன செய்யணும், குடும்பத்தோட நல்லா கணவனோ மனைவியோ நம்ம என்ன செய்யணும், நல்ல முறையில் நடந்துக்கிறணும். அண்டை வீட்டாரோட நம்ம பழகுனவங்களோட நம்மளை அவங்க சொல்லணும், இந்த மனிதர் நல்ல மனிதர் அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு நம்ம என்ன செய்யணும், பழகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, உங்களில் சிறந்தவர் நல்ல ஒழுக்கம் உடையவர்னு சொன்னாங்க. திருமதியில் வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்து நம்ம என்ன செய்யணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நம்ம என்ன செய்யணும், சுத்தமாக இருக்கணும், ஹலாலான வாழ்க்கையை வாழணும், நம்மளையும் சுத்தமாக வச்சுக்கிறணும், நம்ம சுற்றி இருக்கிற நம்ம வீட்டையும் நம்ம பெண்கள் ஆண்களும் என்ன செய்யணும், வீடை சுத்தமாக வச்சுக்கணும். இன்றைக்கி காலகட்டத்தில் முஸ்லீம்னாலே என்ன சொல்கிறாங்க, சுத்தம் இல்லாதவங்க அவங்களுக்கு வீடு தர மாட்டேன், வீடை சுத்தமாக வச்சுக்கிற மாட்டேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இஸ்லாம்ங்கிறது ஒரு தூய்மையான மார்க்கம். இஸ்லாம் என்ன செய்யுது, சுத்தத்தையே விரும்புகிறது. அல்லாஹோட தூதரும் அவர்களை பின்பற்றி வந்தும் சுத்தமாக தான் இருந்தாங்க. தன்னையும் சுத்தப்படுத்தி வைத்தார்கள், வீட்டையும் சுத்தப்படுத்தி வைத்தாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும், பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், வீடுகளையும் நம்மளையும் என்ன செய்யணும், சுத்தம் பண்ணிக்கணும். இதில் மெயினானது நம்ம ஹலாலான வருமானமும் ஹலாலான என்ன செய்யணும், சம்பாத்தியத்துலேயும் உணவுகளையும் சாப்பிடக்கூடியவங்களாக இருக்கணும். அப்போ இந்த 5 விஷயங்களை நம்ம பேணி முஸ்லீம் நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களையும் நீங்கி நமக்கு பரக்கத் செய்யக்கூடியவனாக இருக்கேன். ஃபஸ்ட்டு 5 நேர தொழுகை தொழுவது, இரண்டாவது குர்ஆன் ஓதுவது, மூன்றாவது திக்ர் மற்றும் துவாக்கள் அதிகமாக செய்வது, நல்ல ஒழுக்கத்துடன் இருப்பது, சுத்தமான ஹலாலான வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கொள்வது. இந்த மாதிரி நம்ம என்ன செய்ய நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோம்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு என்ன செய்கிறான், அதிக அதிகமாக நம்ம மீது அல்லாஹ்வோட கருணையும் அல்லாஹ்வோட பரக்கத்தும் நமக்கு இறங்குது. நம்ம ஒரு வீடை நினச்சி பாருங்கள், 5 நேரம் தொழுது கொண்டு திக்ர் ஓதிக்கொண்டு குரான் ஓதிக்கொண்டு அந்த வீட்டில் என்ன செய்யும்? ஷைத்தான் வெளியேறிடுவான், மலக்குமார்கள் வர ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த வீட்டில் சந்தோஷத்திற்கும் அளவில்லாத சந்தோஷத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் நோய்ங்கிறது இருக்காது. மனம் விட்டு நம்ம இருந்தோம்னா என்ன செய்யும்? நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு நோயை நீக்கி அல்லாஹ்வோட ரஹ்மத்தும் பரக்கத்தும் இறங்கக்கூடிய ஒரு வீடாக நம்ம ஆக்கணும்னா இன்ஷா அல்லாஹ் இந்த 5 பண்புகளை ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் நம்ம பின்பற்றி வாழ்ந்தோம்னா நமக்கு அல்லாஹ்வோட கருணை நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இருக்கலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.